ஐயா, ஒரு பிள்ளை ஏற்கனவே பத்தாம் கிளாஸ் பரீட்சை எழுதி பாஸ் ஆகி போயிட்டு திரும்ப ஏன் பத்தாம் கிளாஸ் பரீட்சை எழுதி உட்காரணும்? தலையெழுத்தா? அடுத்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ போக வேண்டியதானே? இன்னும் ஒன்னாம் கிளாஸ்லயே உட்கார்ந்துக்கிட்டு எழுதின பரீட்சையவே எழுதிக்கிட்டு அப்ப நீ ஃபெயில் ஆகிட்டே இருக்கன்னு அர்த்தம். எழுதும்ல ஒரு பிள்ளை பத்தாம் கிளாஸ் பரீட்சை திரும்ப திரும்ப எழுதும். எந்த பிள்ளை ஃபெயில் ஆகிற பிள்ளை தான் எழுதும். பாஸ் ஆகி போன பிள்ளை எதுக்குப்பா எழுதுது? நீ பாஸ் ஆயிட்ட இயேசுவின் ரத்தத்தால, விலைமதிக்க முடியாத ரத்தத்தை சிந்தி நீ பாஸ். ஆமா, நீ என்ன ஞானஸ்நானம் நடத்தியோ நீ பாஸ் ஆயிட்ட. திரும்ப திரும்ப அதே சோகம். ஏன்னா நானும் ஒரு காலத்து அங்கிருந்து வந்தவன் தானே. நாற்பது நாள் உபவாசம் இருப்பேன், தாடி வளர்ப்பேன். ஆமா, தாடி வளர்ப்பேன், முக்குக்கு முக்கு போய் சிலுவை பாதை சொல்லுவேன், எல்லாம் சொல்லுவேன். நான் அங்கிருந்து வந்திருக்கேன். ஆனா ஆவியானவர் சத்தியத்தை வெளிப்படுத்திய பிறகு இது தவறு, நம்ம நினைவு கூறணும். நினைவு கூறுகிற நீ மனம் திரும்பணும், அது முக்கியம். வருஷ வருஷம் நினைவு கூறுதல். நாற்பது நாள் உபவாசம், ஈஸ்டர் அன்னைக்கு ஃபுல்லா தண்ணி அடிக்கணும், என்ஜாய், பிரியாணி சாப்பிடு, தண்ணியை சாப்பிடு, சாராயம் கூடி எல்லாம் செய். அப்போ நாற்பது நாள் உபவாசம் என்ன மண்ணா போச்சா? நாசமா போச்சு நாற்பது நாள் உபவாசம்.